Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் யூடியூப் சேனல் எக்ஸ்க்ளூசிவாக லாவா மக்களுக்கு எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய அப்டேட்ஸ் ஃபுல்லாக எல்லாமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் சட்டம் வந்து உங்களுக்கு நல்லா புரியும். அதனால் ஃபுல் வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள், குரூப்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக வந்து மக்கள் சட்டத்தை வந்து தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்து சமீபத்திய தீர்ப்பு, ஒரு முக்கியமான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சேல் அக்ரிமெண்ட் சம்மந்தமாக, அக்ரிமெண்ட் ஃபார் சேல், அதாவது சேல் டீட் போடுறதுக்கு முன்னாடி வந்து சேல் அக்ரிமெண்ட் பண்ணுவோம். அதாவது விற்பனை பத்திரம். அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சொத்து மீதான உச்சநீதிமன்ற கால அவகாசம் சம்பந்தமான தீர்ப்பு இது. அதாவது விற்பனை பத்திரம் வந்து 4 மாதங்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும் அல்லது செல்லத்தகாததாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வழக்கு நடந்திருக்கு. அந்த வழக்கில் அந்த தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. விற்பனை பத்திரங்களை 4 மாதத்திற்குள் பதிவு செய்ய வேண்டும் அல்லது அவை சட்டவிரோதமாகிவிடும் என்று உச்சநீதிமன்றம் கூறுகிறது. தெலுங்கானா நில வழக்கு, ஒரு வழக்கு, தாமதமாக பதிவு செய்வதை வந்து மோசடி என்று உச்சநீதிமன்றம் வந்து கருதியிருக்கு. உச்சநீதிமன்றம் வந்து கையொப்பமிட்ட 4 மாதத்துக்குள் வந்து விற்பனை பத்திரம், அதாவது சொத்து விற்பனை ஒப்பந்தம், சேல் டீடு வந்து பதிவு செய்யப்படாவிட்டால் அது வந்து 1908 பதிவு சட்டத்தின்படி செல்லுபடியாகாது என்று தெளிவாக வந்து உச்சநீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பில் கூறியிருக்கு. இந்த முக்கியமான விதி வந்து சொத்து பரிவர்த்தனைகள் சட்டப்பூர்வமாகவும் சரியான நேரத்திலும் செயல்படுத்துவதை வந்து உறுதி செய்வதன் மூலம் வந்து வாங்குபவர்களையும் விற்பவர்களையும் பாதுகாக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இதில் வந்து நீதிமன்றம் என்ன கூறுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வழக்கில் பதிவு சட்டத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டிய ஆவணங்கள் வந்து பதிவு செய்யப்பட வேண்டும். பிரிவு 23 வந்து அது செயல்படுத்தப்பட்ட நாளிலிருந்து பதிவு செய்வதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்க 4 மாதங்கள் வந்து பரிந்துரைக்கிறது இந்த பிரிவு. அதாவது Registration Act section 32 30, sorry, பிரிவு 23 வந்து 4 மாதத்துக்குள் வந்து பரிந்துரைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு அப்படிங்காங்க. பதிவு சட்டம் பிரிவு 24 வெவ்வேறு நேரங்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டால் வந்து கடைசி நபர் கையொப்பமிட்ட நாளிலிருந்து 4 மாதத்துக்குள் வந்து விற்பனை பத்திரத்தை வந்து, அதாவது சேல் டீடை வந்து பதிவு செய்வதற்காக சமர்ப்பிக்கலாம் என்று அது குறிப்பிட்டுகிறது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வழக்கு ஒப்பந்தத்தில் சம்பந்தப்பட்ட அனைவரும் ஒப்பந்தத்தில் எழுதப்பட்ட தேதி கையொப்பமிடப்பட்டிருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் விளக்கியது. உண்மையில வந்து பிரிவு 34 வந்து 4 மாதத்துக்கு பிறகும் கூட வந்து விற்பனை பத்திரத்தை பதிவு அலுவலகம் ஏற்றுக்கொள்ள அனுமதிக்கிறது. அதுக்குன்னு ஒரு வரம்பு இருக்கிறது. ஆனால் அது இன்னும் 4 மாதத்துக்குள் தாமதமாகி தரப்பினர் அபராதம் வந்து செலுத்தினால் மட்டுமே வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, விற்பனை ஒப்பந்தத்தில் வந்து சரிபார்ப்பு அறிவிப்பாளர்களால் வந்து செயல்படுத்தப்படவில்லை என்பது தெளிவாக காட்டப்பட்டுள்ளது இந்த வழக்கில் இன்னும். ஏனெனில் இது இணைப்பு பி எக்ஸிபிட் P33ல வந்து தயாரிப்பதிலிருந்து கணிசமாக வேறுபட்டது என்றும் மோசடியில் அடையாளமாக கருதப்படும் என்றும் கூறுகிறது. இந்த வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கானா ஹைதராபாத்தில் வந்து புறநகரில் அமைந்துள்ள சுமார் 53 ஏக்கர் நிலம் வந்து தொடர்பான ஒரு பெரிய நிலத்தகராறு தொடர்பான மேல்முறையீட்டை வந்து விசாரித்த நீதிபதி சுதன்சி துலியா மற்றும் நீதிபதி கே வினோத் சந்திரன் ஆகிய இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து இந்த தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. முன்னதாக வந்து தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது, அதாவது டிவிஷன் பெஞ்சில் விற்பனை ஒப்பந்தம் கையெழுத்தான பல ஆண்டுகளுக்கு பிறகு பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் விற்பனை பத்திரங்கள் வந்து செல்லுபடியாகும் என்று கூறியிருந்தது. அதாவது உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்சு. உச்சநீதிமன்றம் வந்து இந்த கருத்தை வந்து ஏற்கவில்லை மற்றும் உயர்நீதிமன்ற தீர்ப்பை வந்து ரத்து செய்து ஆணையை பிறப்பித்திருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு பிறகு பதிவு செய்யப்பட்ட விற்பனை பத்திரம் வந்து உண்மையானதாக அல்ல, உண்மையானதாக இருக்காது, உண்மையானதல்ல என்றும் அது ஒரு போலி பரிவர்த்தனை என்றும் சரியாக கூறிய தனி நபரின் பெஞ்சின் தீர்ப்பை, அதாவது சிங்கிள் பெஞ்ச், உயர்நீதிமன்ற சிங்கிள் பெஞ்ச் தீர்ப்பை வந்து டிவிஷன் பெஞ்சு உண்மையில் ரத்து செய்தது வந்து தவறு என்று உச்சநீதிமன்றம் கூறுகிறது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பில் அதிருப்தி அடைந்த பல தனியார் நில உரிமையாளர்களுடன் சேர்ந்து தெலுங்கானா அரசும் மேல்முறையீடுகளை தாக்கல் செய்தது இந்த வழக்கில். இந்த வழக்கில் வந்து சொத்து பதிவு ஒப்பந்தம் செய்யப்பட்ட 24 ஆண்டுகள் வந்து பிறகு இந்த வழக்கில் வந்து சேல் ஆஃப் அக்ரிமெண்ட் பண்ணி 24 ஆண்டுக்கு பிறகு நடந்திருக்கு இந்த விஷயம். ஆனால் சட்டம் தெளிவாக கூறுகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரம் வந்து 4 மாதங்களுக்குள் வந்து பதிவு செய்யப்பட வேண்டும். மேலும் வந்து சரியான காரணம் மற்றும் அபராதத்துடன் இன்னும் 4 மாதங்களுக்குள் மட்டுமே பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 மாதம் ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து தாமதமானால் வந்து பெனால்ட்டி, அதுக்கப்புறம் 4 மந்த்ஸ் கிரேஸ் பீரியட் மாதிரி வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த வழக்கில். இந்த மிகப்பெரிய தாமதம், அதாவது பெரிய தாமதம் இந்த வழக்கில் 24 ஆண்டுகள் தான் வந்து பெரிய தாமதமாக கருதப்படுது. இந்த மிகப்பெரிய தாமதத்தை வந்து எந்த சட்டத்தின் கீழும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக வந்து கூறுகிறது. ஒருவனுடைய உரிமையை நிரூபிக்கவோ அல்லது சொத்தில் இருந்து அகற்றப்படுவதிலிருந்து அவர்களை பாதுகாக்கவோ வந்து ஒருபோதும் பதிவு செய்யப்படாத ஒரு மிக பழைய சொத்து ஒப்பந்தத்தை வந்து பயன்படுத்த முடியுமா அப்படின்போது, இந்த வழக்கில் வந்து பிரதிவாதி பழைய ஒப்பந்தம் 1982ஆம் ஆண்டு முதல் 2006ஆம் ஆண்டு உதவி பதிவாளரால் சரிபார்க்கப்பட்டது என்று கூறினார். ஆனால் வந்து மற்ற தரப்பினர் மேல்முறையீட்டாளர்கள் வந்து இந்த சரிபார்ப்பு சட்டவிரோதமானது என்று வாதிட்டனர். ஏனெனில் சட்டம் வந்து சொத்து ஆவணங்களை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் பதிவு செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. நீதிமன்றம் வந்து முக்கியமாக 1908ஆம் ஆண்டு பதிவு சட்டத்தில் வந்து 3 முக்கிய பகுதிகளை வந்து ஆராய்ந்து தீர்ப்பளித்தது. அதாவது என்ன பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா, செக்ஷன் 17, நீங்கள் வந்து ஒரு சொத்தை விற்றால், அதாவது குத்தகை எடுத்தால் அல்லது பரிசளித்தால் நீங்கள் ஆவணத்தை பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது. பிரிவு 23, செக்ஷன் 23 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் வந்து ஆவணத்தில் கையொப்பமிட்டு 4 மாதத்துக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது. பிரிவு 34 உட்பிரிவு 1 விதி பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாமதமாக வந்தால் அபராதத்துடன் கூடுதலாக 4 மாதங்கள் மட்டுமே கிடைக்கும். எனவே அதிகபட்சமாக மொத்தம் 8 மாதங்கள் வந்து உங்களுக்கு வழங்கப்படும் பதிவு செய்வதற்கு. அதாவது பத்திரம் தயாரித்து கையெழுத்து இடப்பட்டு 8 மாதத்திற்குள் 4 மாதம்தான், அதுக்கப்புறம் வந்து அபராதம் செலுத்தி ஒரு 4 மாதம் வந்து வழங்கப்படும். உச்சநீதிமன்றம் தெளிவாக கூறியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1982ஆம் ஆண்டு ஒப்பந்தம் அது வந்து அசல் அல்லது 2006இல் வந்து மீண்டும் சரிபார்க்கப்பட்டதாக இருந்தாலும் சரி செல்லுபடியாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் 1982இல் வந்து ஒப்பந்தம் போடப்பட்டு 2006இல் வந்து சரிபார்க்கப்பட்டு பதிவுக்காக போன பத்திரம் வந்து செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. பின்னர் அதை பதிவு செய்வது அதை சட்டப்பூர்வம் ஆக்காதும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. முக்கிய குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆவணம் பல ஆண்டுகளுக்கு பிறகு பதிவு செய்யப்பட்டாலும் சட்டத்தின்படி சரியான நேரத்தில் பதிவு செய்யப்படாவிட்டால் அது உரிமையை வந்து உருவாக்க முடியாது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். சட்ட வலிமைகள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சட்டப்படி ரூபாய் 100க்கு மேற்பட்ட சொத்து விற்பனை பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதும், அதாவது 100க்கு மேலே, 100 ரூபாய்க்கு மேலே ஒரு ஸ்டாம்ப் டியூட்டி இருக்குது, ஒரு பரிவர்த்தனை இருக்குது அப்படின்னா அதை பதிவு செய்ய வேண்டும். அது பதிவு செய்யப்படவில்லை என்றால் வந்து நீங்கள் அதை நீதிமன்றத்தில் ஆதாரமாக வந்து பயன்படுத்த முடியாதுன்னும், உங்களுக்கு உரிமை கிடையாது அப்படின்னும், நீங்கள் வந்து சொத்திலிருந்து நீக்கப்படலாம், அதாவது சொத்தில் ஒரு ஸ்திரத்தன்மையே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. மோசடியிலிருந்து பாதுகாப்பது தான் இதோட முக்கியமான ஒரு விஷயம் தீர்ப்பில். ஒரு ஆவணம் வந்து பதிவு செய்யப்படும் போது அது அதிகாரபூர்வமாகிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இது ஒருவர் ஒரே சொத்தை இரண்டு முறை விற்பதை வந்து தடுக்கிறது இந்த தீர்ப்பின் மூலமாக. இது வந்து போலியான கூற்றுக்கள் அல்லது சட்டவிரோத ஆக்கிரமிப்பிலிருந்து உங்களை வந்து பாதுகாக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா, உரிமை பதிவை வந்து அளிக்கவும் பதிவு செய்யப்பட்ட பத்திரம் சம்பந்தமான என்னன்னு பார்த்தீங்கன்னா, நில பதிவேடுகளை வந்து புதுப்பித்தல், சொத்து கடன்களை வாங்குதல், எதிர்காலத்தில் வந்து சொத்தை விற்பனை செய்வதை வந்து குறிப்பிடுகிறது. சரிபார்ப்பு, அதாவது தவறாக பயன்படுத்துதல், பழைய ஆவணம் வந்து 2006இல் மீண்டும் செல்லுபடியாக்கப்பட்டதாக கூற உரிமை கோரிய நபர் முயன்றதை வந்து நிராகரித்தது. ஆனால் நீதிமன்றம் கூறியது என்னன்னா, 24 ஆண்டுகளுக்கு வந்து பிறகு இந்த சரிபார்ப்பு பயனற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பத்திரம் தயாரித்து கையெழுத்து போட்டதுக்கப்புறம் 24 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பத்திரத்தை எடுத்து பதிவு பண்ணுவது அது வந்து சட்டத்திற்கு எதிரானது என்றும், அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச தாமதம் வந்து தாமதமாக 24 ஆண்டுகள் அல்ல, அது வந்து 8 மாதங்களாக தான் வந்து இருக்குது சட்டப்படி அப்படின்னும், பல தசாப்தங்களுக்கு பிறகு விழித்தெழுந்து இது போன்ற உரிமையை பெற எந்த சட்டமும் உங்களுக்கு வந்து அனுமதிக்கவில்லைன்னும், முன்னதாக வந்து உயர் நீதிமன்றம் பிரதிவாதியை ஆதரித்தது. ஆனால் உச்ச நீதிமன்றம் அந்த தவறை வந்து செய்ததை வந்து தவறு என்று அதை வந்து மாற்றி அமைக்கிறது. உங்கள் உரிமை வந்து சட்டப்பூர்வமாக செல்லுபடியாகும் பட்சத்தில் மட்டுமே உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். சமத்துவம், நியாயம், அதாவது சட்டத்திற்கு எதிராக செல்ல முடியாது அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாரு. நல்ல நம்பிக்கை மட்டும் போதாது, சட்டத்தையும் பின்பற்ற வேண்டும் அப்படின்னும் வந்து கருத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த தீர்ப்பு வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு. அதாவது எந்த ஒரு பத்திரமாக இருந்தாலும் சரி, அந்த பத்திரம் வந்து 4 மாதத்து கையெழுத்து தயாரிக்கப்பட்டு அனைவரும் கையெழுத்து போடப்பட்டு 4 மாதத்தில் பத்திரத்தை பதிவு செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த பத்திரம் செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறது தான் இது முக்கியமான தீர்ப்பு. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.